அநேகமான பெண்களுக்கு மாதவிடாயின் போது வயிற்றுப் பகுதியின் கீழ் பகுதியில் தசைப்பிடிப்பு, மார்பக வலி, மார்பக வீக்கம், தலைவலி, தோள்மூட்டு வலி, மனச்சோர்வு, எரிச்சல் போன்ற சில உபத்திரவமான அறிகுறிகள் தோன்றுகின்றன. இந்த காலத்தின் முன்னும் பின்னும் சுரக்கும் இயக்குநீர்களாலும் உள உணர்வுகள் மாறுபட்டு வித்தியாசமாக உணர்வார்கள். இது மாதவிலக்குக்கு முந்தைய அறிகுறி Premenstrual syndrome or P M S என அழைக்கப்படுகிறது. பெண்களுக்கு மாதவிடாய் விடுப்பு கொள்கையை அறிமுகப்படுத்திய ஒரே இந்திய மாநிலங்கள் பீகார் மற்றும் கேரளா. பீகாரின் கொள்கை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. பெண் ஊழியர்களுக்கு மாதந்தோறும் இரண்டு நாட்கள் ஊதியத்துடன் கூடிய மாதவிடாய் விடுப்பு அளிக்கப்பட்டது. இந்நிலையில் சம்பளத்துடன் கூடிய மாதவிடாய் விடுமுறை தொடர்பாக மாநிலங்களவையில் மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் வளர்ச்சித்துறை அமைச்சர் ஸ்மிருதி இரானி தெரிவித்த கருத்து சலசலப்பை ஏற்படுத்தி உள்ளது. மாநிலங்களவையில் ராஷ்டிரிய ஜனதா தள கட்சியின் எம்பி மனோஜ் ஜா, மகளிருக்கு மாதவிடாய் விடுமுறை கட்டாயம் என்பது குறித்து ஆளுங்கட்சியின் நிலைப்பாட்டை அறிய விரும்புவதாக தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் வளர்ச்சித்துறை அமைச்சர் ஸ்மிருதி இரானி, மாதவிடாய் விடுமுறையானது அதிக வருவாய் ஈட்ட வேண்டும் என விரும்பும் பெண்களின் சமத்துவ வாய்ப்பை மறுக்கிறது. மாதவிடாய் அல்லது மாதவிடாய் சுழற்சியானது இடர்பாடு அல்ல, அது பெண்களின் வாழ்க்கைப் பயணத்தில் இயற்கையாக அமைந்தது என பதிலளித்தார். மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானியின் இந்த பதிலானது சமூக வலைதளத்தில் பூகம்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. பெண்கள் பலரும் ஸ்மிருதி இரானியின் கருத்துக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். தெலங்கானா சட்ட மேலவை உறுப்பினரும் பிஆர்எஸ் கட்சியை சேர்ந்தவருமான கவிதா தனது எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், மாநிலங்களவையில் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி மாதவிடாய் தொடர்பாக அளித்த பதிலை அறிந்து மனமுடைந்துவிட்டேன். மாதவிடாய் என்பது விருப்பத் தேர்வு அல்ல, அது உயிரியல் சார்ந்த ஒரு உண்மை. சம்பளத்துடன் கூடிய மாதவிடாய் விடுமுறையை மறுப்பது என்பது எண்ணற்ற மகளிரின் வலியை பொருட்படுத்தாதற்கு சமம் என பதிவிட்டுள்ளார். இதேபோல் ஸ்மிருதி இரானியின் தரப்புக்கு பரவலாக கடும் கண்டனங்கள் எழுந்து வருகின்றன. அதேவேளையில் ஸ்மிருதி இரானி கருத்துக்கு பாஜகவிடம் விருது வாங்கியிருந்த பாலிவுட் நடிகை கங்கனா ரணாவத் ஆதரவு தெரிவித்துள்ளார்.